மான்மிகு பேரவைத் தலைவர் அவர்களே நேற்றைய தினம் சட்டமன்ற பேரவையில் நிதிநிலை அறிக்கையின் மீது விவகாரத்தில் பங்கேற்று உரையாற்றி இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கெல்லாம் மிக தெளிவாக விளக்கமாக விரிவாக நம்முடைய அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் உரையாற்றியிருப்பது உள்ளபடியாக பாராட்டுக்குரிய வகையில் அமைந்திருக்கிற காரணத்தை என்னுடைய வாழ்த்துக்களை மனதார நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் நேற்றைய தினம் விவாதத்தின் போது சில குறிப்பிட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்த வினாவுக்கு விளக்கம் சொல்லியிருக்கிறார் ஆனால் அதே நேரத்தில் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள் வைத்த கோரிக்கைக்கு ஏன் பதில் சொல்லாமல் விட்டுவிட்டார் என்று எனக்கு புரியவில்லை அவர் ஒரு கோரிக்கை வைத்தார் கோவையில் நூலகம் அமைக்கப்படும் என்ற அறிவிப்புக்கு நன்றி தெரிவித்துவிட்டு அது அது எங்கே அமையவிருக்கிறது எவ்வளவு நிதி ஒதுக்கப் போகிறீர்கள் எப்பொழுது ஆரம்பிக்கப் போகிறீர்கள் எந்த காலத்தில் அந்த பணிகளெல்லாம் முடிவடையும் என்று ஒரு கேள்வியை கேட்டார் அது உடனடியாக செயலாக்கத்திற்கு நிச்சயமாக வரும் ஏனென்றால் இந்த ஆட்சி சொன்னதை செய்யும் சொன்னதை தான் செய்யும் சொல்வதைத்தான் செய்யும் எப்படி உலக தரம் வாய்ந்த கலைஞர் நூலகம் குறிப்பிட்ட காலத்திற்குள் கட்டப்பட்டு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறதோ அதேபோல் சென்னையில் கலைஞர் பல்நோக்கு சிறப்பு மருத்துவமனை மதுரை அலங்காநல்லூரில் ஜல்லிக்கட்டுக்காக ஏறுதழுவுதல் அரங்கம் அமைக்கப்பட்டிருக்கிறதோ இன்னும் சில தினங்களில் நம்முடைய கலைஞர் நினைவடம் அமையவிருக்கிறதோ அதேபோல் எல்லாம் சொன்னபடி நிச்சயமாக இந்த ஆட்சி நடக்கும் ஆனால் ஒன்று மட்டும் உறுதியாக நான் திருமதி வானதி சீனிவாசன் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புவது மதுரையில் எய்ம்ஸ் சரிவித்ததை போல் நிச்சயமாக இல்லாமல் குறிப்பிட்ட காலத்திற்குள் கட்டி முடிக்கப்படும் அதுவும் நான் குறிப்பிட்ட தேதியையே குறிப்பிடுகிறேன் ஜனவரி மாதத்தில் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதத்தில் அது திறக்கப்படும் திறக்கப்படும் நிகழ்ச்சிக்கு உங்களுக்கு முறையாக அழைப்பு வரும் நீங்களும் அது விழாவில் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன்